ஒரு ஸ்கூல்ல 8,000 கொடுத்தாங்க.
8,000 பத்தாதா?
8,000 நான் போகிற பைக்கு செலவுக்கே 8,000 முடிஞ்சிடும் சார். ஒரு மதிப்பு இருக்கும் சார். ஆனால் இங்கே வீட்டில் வந்து பாக்கெட்டில் காசு வேலையை விட்டு 2 வருஷம் ஆச்சு. 8,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நான் 8,000 ரூபா சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நானும் ஒரு வாத்தியார் தான். என்னைய மாதிரி ஒரு வாத்தியார் வளர்க்குறாரு, 100 குட்டி வளர்க்குறாரு சார். இப்போ அவர் வாங்குற சம்பளத்தை காட்டிலும் டவுல் மடங்கு இந்த குட்டியில எடுப்பார் சார்.
கவர்மெண்ட் சம்பளத்தோட கூடுதலா?
கூடுதலாக எடுப்பார் சார். கூடுதலாக எடுக்கலாம்.
உண்மையாவா?
உண்மையிலேயே கூடுதலாக இப்போ 2.5 லட்ச ரூபாய்க்கு குட்டி வாங்குறோம்னா 5 லட்ச ரூபாய்க்கு வித்துருவாங்க 3 மாசத்துல. மாசம் ஒரு 35 ரூபாயில இருந்து 45 ரூபா வரை சேமிப்புல கொஞ்சம் கொண்டு வரேன் சார். 60 குட்டி 70 குட்டி வித்தாலும் 70 குட்டி கணக்கு பண்ணும்போது 35 3.5 லட்ச ரூபா வரும் சார்.
3.5 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா.
சார் இது ramanathapuram மாவட்டம் கமுதி வட்டம் உடையநாதபுரம் ஊராட்சி சார். நான் சின்ன பிள்ளையிலேருந்தே ஆடு மேய்க்கிறேன். எங்கள் தாத்தா விட்டு ஆடு மேய்ச்சிருக்கேன். இப்போ நான் சொந்தமாக ஆடு வாங்கியிருக்கேன். ஆனால் நம்ம ஏரியா வளர்ப்பு குட்டிகள் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகும். இந்த நாட்டாட்டு குட்டியை காட்டிலும் நம்ம குட்டி வந்து 3 மாசத்துல இருந்து 5 மாசத்துக்குள்ள விற்கக்கூடிய பருவத்தில் வந்துடும். ஒரு 18 கிலோ 20 கிலோ தரத்துக்கு ஓடி வந்துடும் சார்.
சொல்லுவாங்க உங்க உள்ளூர்ல சொல்றது.
இது பட்டநாடு, உள்ளூர்ல சொல்றது பட்டநாடு இருக்கு, மேச்சேரி ஆடு 2 ஆடு வச்சிருக்கோம் நாங்கள். மயிலம்பாடின்னா இதான் சார். நாங்கள் பட்டநாடுன்னு சொல்லுவோம், அவங்க மயிலம்பாடி ஆடுன்னு சொல்லுவாங்க. போனால் 60 நாள் குட்டி தான் சார் இருக்கும்.
60 நாள் தான்.
60 நாள், 55 நாள்ல இருந்து 60 நாள் தான். இப்போ கூட்டை விட்டு திறந்து விட்டு ஒரு மாசம் தான் ஆகுது. இந்த குட்டியை 15 நாள்ல கொடுத்துருவோம். 15 நாள்ல கொடுத்தோம்னா சோடி 11 ரூபா 10 ரூபான்னு போகும். இன்னும் 3 மாசம் தான் பக்ரீத். மேக்சிமம் பக்ரீத்துக்கு தான் அந்த குட்டி அதிகமாக வாங்கி வளர்ப்பாங்க. அந்த டயத்துல தான் அந்த பண்ணை வளர்ப்புக்கு ஒரு 100 குட்டி 50 குட்டி வாங்கி வளர்க்குறாங்க பாருங்க. அந்த இதுக்கு இந்த குட்டி தான் அதிகமாக வாங்கி வளர்க்குறாங்க. எங்கே போனாலும் இந்த குட்டி வந்து ஒரு மண்ணோட வாகை எடுத்துக்கிறோம் சார் உடனே. அந்த நாட்டாடு வந்து கொஞ்சம் போனாலும் கொஞ்சம் ஆடு தம்கட்டும் தம்கட்டும்டா எப்படின்னா ஆடு வந்து கொஞ்சம் மனுவாகாது. இந்த ஆடு வந்து உடனே மனுவாகும் சார். இப்போ திருச்சி பெரம்பலூர் ஏரியாவெல்லாம் நம்ம ஊருக்காரங்க தான் அங்கே இருக்காங்க. நம்ம ஆடுக தான் இங்கிருந்து அங்கிட்டு போய் கிட ஓட்டு இருக்காங்க. அதனால நம்ம ஏரியாக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க சார். சென்னை ஒட்டி வர இருக்காங்க சார்.
மயிலம்பாடியை சென்னையில வளர்க்கலாமா?
வளர்க்கலாம் சார்.
இது எங்க உற்பத்தியான ஆடுகள் இது எல்லாமே? ஆக்சுவலா இதோட பிறப்பிடம்லாம் எங்க?
சார் இது பிறப்பிடம் மயிலம்பாடி மேக்சிமம் ramanathapuram மாவட்டம் தான் சார்.
மயிலம்பாடிக்கு.
விருதுநகர் தூத்துக்குடி மாவட்டம் தான் தெங்காஞ்சி ஆடு நாட்டாடு. நம்ம ஏரியா ஃபுல்லாமே மயிலம்பாடி ஆடு தான் சார். அதிகம்
சுத்தமான மயிலம்பாடினா எது ஏதாவது இருக்காமீங்க பாப்பா?
சுத்தமான மயிலம்பாடிண்டா மயிலம்பாடி ஆடு தான் சார்.
பியூர், நல்ல பியூர். ஓ, இதுலாண்ணே
சுத்தமான மயிலம்பாடி ஆடு தான் சார்.
நல்ல பியூர்ண்ணே.
பியூர் தான் சார்.
இந்த ஆடை எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்றீங்க? அந்த ஆடு
சார் ஆடு குறைஞ்சது 17லேருந்து 18 கிலோ வெயிட் விழுவும் சார். இப்பயே கறி
கறி கறி. அப்போ உயிரடை இல்லைன்னா
உயிரிடண்டா 40 கிலோவுக்கு ஒட்டி விடுவோம் சார்.
உயிரடை ஒரு ஆடு மட்டுமே 40 கிலோ வருது.
உயிரிடை 40 கிலோ வரும் சார். உயிரிடை 40 கிலோ ஓடி வரும் சார். அதே கெடாயை கணக்கு பண்ணீங்கன்னா இப்பயே கெடாய் 30 கிலோ விழுவும் சார். உயிரிடண்டா 60 கிலோ வரும் சார். 55 கிலோ குறையாம விழுவும் சார் கெடாய்.
அப்படியா?
வளர்ப்பை பொறுத்து 60லேருந்து 70 கிலோ வர கிடா வளரும் சார்.
இந்த கிடா வளரும் மயிலம்பாடி.
மேய்ச்ச முறையிலே இப்போ 45 கிலோ வர இருக்கும் சார். 2 வருஷத்துக்கு 3 ஈத்து, 3 தடவை தான் குட்டி போடு 2 வருஷத்துக்கு.
ஓ, அதுதான் கரெக்டு.
கரெக்ட்.
ஒரு குட்டி போடுமா ரெண்டு குட்டி?
ஒரு குட்டி சார். ஒரு சில ஆடு தான் 2 குட்டி போடும் சார். நம்ம ஆட்டுகள்லேயும் ரெண்டு குட்டி போடுற ஆடு இருக்கு சார்.
ஆனால் அது காப்பாத்திருந்தா பால் இருக்குதா?
காப்பாத்தின்னு சார். நல்ல பால், குட்டிகளுக்கு ஏற்ற பால் இருக்கு சார்.
வெளி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து வாங்குறாங்களா?
வாங்குறாங்க சார். மதுரையிலேருந்து வராங்க, புதுக்கோட்டையில இருந்து வராங்க சார்.
வர்றாங்க.
புதுக்கோட்டையில வந்து இங்க இருந்து குட்டியை வாங்கிட்டு போறாங்க சார் வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குன்னா எப்படி கொடுப்பீங்க நீங்க? கொடுக்கறது கிடா குட்டி குடிப்பீங்களா, பொட்டைக்குட்டி குடிப்பீங்களா?
சார் அவங்க வந்து கிடா குட்டி கேட்டாங்கன்னா கிடா குட்டியை பிரிச்சு கொடுப்போம், பொட்டை குட்டி கேட்டாங்கன்னா பொட்டை குட்டி பிரிச்சு கொடுப்போம் சார்.
இல்லை சிலதுல பொட்டைக்குட்டி கொடுக்க மாட்டாங்கல்ல, அதான் கேட்குறேன்.
சார் நாங்கள் வந்து ஆட்சிக்குன்னு தனியாக ஒதுக்குவோம். ஒதுக்குனது போக மிச்ச பொட்டை குட்டியை கொடுத்துருவோம் சார். மொத்தமாக வேண்டாலும் மொத்தமாக கொடுத்துருவோம். கிடா குட்டியும் பொட்டை குட்டியும் ஒத்தாப்புல கொடுத்துருவோம் சார். இல்லை 2.5 மாசத்துலேருந்து 3 மாசத்துக்குள்ள பிரிச்சிருவோம் சார்.
தாயிட்டு வந்து பிரிக்கிறது எத்தனை மாசத்துல பிரிச்சு? பால் குடி மறந்துருமா?
மறந்துடும் சார். நாங்கள் வந்து 20 நாளில் ஆட்டோட விட்டுருவோம் சார்.
ஆட்டோட போயிருமா?
ஆட்டோட போயிடும் சார். இது வந்து 1.5 மாசம் தான் சார் கணக்கு. குட்டி விற்கிற பருவத்துக்கு ஓடி வந்துடும் சார். உயிரடையா சார்? உயிரடைனா இப்போ ஒரு 12 கிலோ 13 கிலோ வந்துடும் சார்.
2.5 மாசத்துல 12 கிலோ 13 கிலோ சாதாரண வந்துடும்.
சாதாரணமாக வந்துடும் சார். அந்த ஆட்டோட பால் குடிக்கிறதுக்கும் மேய்ச்சலுக்கும் சேர்த்தபடி வந்துடும் சார். நம்ம வளர்ப்புக்கு தனியாக கொண்டு போகிறாங்க பாருங்க, அந்த 100 குட்டி 50 குட்டி அவங்க போய் மேய்ச்சலுக்கு விட்டதாக அது போக தனியாக வேற சப்போர்ட் கொடுப்பாங்க.
பண்ணையில போட்டு இது பண்ணுவாங்க.
பண்ணையில் போட்டு கை தீவனம் வச்சு கொடுக்கறதுனால வேகமாக மனுவாங்க சார்.
ஆமா, நல்லா வளரும்.
வேகமாக நல்லா வளரும். வேகமாக குட்டி வந்து வெயிட் அதிகரிக்கும் சார்.
தமிழ்நாட்டில் இந்த ரகம் தான் கூடுதல் வெயிட் வரும், வளர்ச்சி நம்பர் 1 இதான்.
ஆமாம் சார். அதே மாதிரி நம்ம நம்பர் 1 தான் சார். நம்ம நாட்டாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷம் ஆகும் சார். இந்த குட்டி 6 மாசத்துல வர்ற வெயிட்டு அந்த குட்டி ஒரு வருஷம் ஆகும் சார்.
ஓ, நாட்டாடுகள்.
நாட்டாடுங்கிறது இது 6 மாசத்துல அந்த குட்டியை திண்டி இருக்கு. அது ஒரு வருஷம் கழிச்சாதான் அந்த குட்டியை திண்டி வரும், இந்த குட்டியை திண்டி வரும் சார்.
ஓ,
மேக்சிமம் பண்ணைக்கு விரும்பி வாங்குறது வந்து நாட்டாடு அதிகமாக வாங்க மாட்டாங்க சார். பட்நாடு இந்த மயிலம்பாடி ஆடு தான் அதிகமாக வாங்குவாங்க சார்.
மயிலம்பாடி. மற்ற இடத்துல இங்க நல்ல வெயில் கூடுதல், சில இடத்துல குளிர் இருக்கும், அந்த இடம்லாம் தாங்குமா?
எல்லா இடத்துக்கும் தாங்கும் சார். வெயிலுக்கும் தாங்கும், மழைக்கும் தாங்கும், குளிருக்கும் தாங்கும் சார். இன்னும் 3 மாசம் தான் சார். 90 நாள் தான் கிடக்கு பக்ரீத்து. இப்போ குட்டி வாங்குறாங்க, இப்போ 12 கிலோ தரத்துல வாங்குறாங்க. அந்த பக்ரீத் அப்ப உயிரடை 25ல இருந்து 30 கிலோக்குள்ள வந்துடும் சார்.
அப்படியா? உயிரோட 30 கிலோ வந்துருமா?
வந்துடும் சார். 30 கிலோ வந்துடும் சார்.
15 கிலோ கறி விழுந்துரும்.
15 கிலோக்கு மேலே தான் சார் விழுவும் கறி.
அப்படி வந்துடும், கொழு கொழுன்னு வந்துடும்.
கொழு கொழுன்னு வந்துடும் சார்.
அப்போ இப்போ வாங்கினாலே பக்ரீத்துக்கு வளர்த்துடலாம்னு சொல்றீங்களா?
பக்ரீத்துக்கு வளர்த்துடலாம் சார். 6 மாசம் குட்டி தான் சார். நம்ம மேக்சிமம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு, மதுரை டிஸ்ட்ரிக்ட்லாம் 6 மாசம் குட்டி தான் சார். 25ல இருந்து 30 கிலோ தரத்துல ஓடி வந்துடும். கறி மதிப்பு வந்து 17ல இருந்து 20 கிலோ தரத்துக்கு ஓடி வந்துடும் சார். சார் இது வந்து குறைஞ்சது ஒரு 200 ஆடு இருக்குங்க சார் இதுக்குள்ள.
இதுக்குள்ள எத்தனை பேர் ஆடு இருக்குது மேய்க்கிறது?
இது ஒரே துண்டத்தாடு தான் சார்.
அப்பாவும்
அது தம்பி 2 பேரும் மேய்க்கிறாங்க சார். ஒரு ஆள் 150 மயிலம்பாடி ஆடு வர மேய்க்க முடியும் சார். 150ல இருந்து 180 வரை ஒரு ஆள் மெயின்டைன் பண்ணலாம்.
200 ரூபாய்க்கு வாங்கி பண்ணி ஒரே ஆள்.
200 வரை மெயின்டைன் பண்ணிடலாம் சார் ஒரே ஆள்.
அடுத்தால வெளிச்சி குட்டிங்காங்களா மயிலம்பாடியில ஒரு ரகம்.
இது வெளிச்சி ஆடு சார்.
இது வெளிச்சி.
இது வெளிச்சி ஆடு சார்.
வெளிச்சி ஓகே, வெள்ளையா இருக்கும் ஓரளவுக்குண்ணா.
வெளிச்சி ஆடு சார். வெள்ளையா இருக்குனால சார்.
அந்த கிடாயிரம் அதான் மூத்த கிடாவா?
அந்த கடா மூத்த கடா சார். இது அதுக்கு அடுத்த கடா சார்.
இது உயிரிடையில எவ்வளோ இருக்கும் இந்த கிடா?
இந்த உயிரிடையில போய் 55 கிலோ குறையாது சார்.
வெறும் மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான் சார்.
கைத்தீவனம் ஏதாவது கொடுப்பீங்களா?
கைத்தீவனம் இல்லை சார், ஒன்றும் கொடுக்க மாட்டோம்.
ஒன்றும் கொடுக்க மாட்டீங்க.
இது 1.5 வருஷத்து குட்டி தான் சார். இன்னும் பல் இப்போதான் பல்லு போடுது.
எது
இந்த முங்கிட்டு போகிற குட்டி கிடாய்
அந்த கிடாவா? 2 பல்லு எவ்வளோ நாளில் போடும் இது?
சார். ஒரு வருஷத்துலேருந்து 1.25 வருஷத்துக்குள்ள 2 பல்லு போட்டுரும்.
வெறும் மேய்ச்சல்ங்கிறதுனால இந்த ஆடுகளுக்கு பால் பற்றாக்குறை ஏதாவது வருமா? பால் இல்லாமல் குட்டி வளர்க்காம
அப்படிலாம் இருக்காது சார். அது ஒரு சில ஆடுகளுக்கு வந்து பால் காட்டம் இருக்காது. பால் இருக்கு சார், அந்த பாலோட காட்டங்கள் இருக்காது. எப்படி சொல்றேன்னா அதோட திக்னஸ் தன்மை இருக்காது. அந்த பாலோட காட்டம் இருந்தால் தான் குட்டி வந்து வேகமாக வளர்ச்சி அடையும், இல்லைன்னா வேகமாக வளர்ச்சி அடையாது சார்.
ஒரு ஆடு பிறந்ததுலேருந்து எத்தனை வருஷம் நீங்கள் வச்சு விடுவீங்க?
சார் பிறந்ததுலேருந்து ஒரு 5 வருஷத்துலேருந்து 6 வருஷம் வரை வச்சிருக்கலாம் சார்.
அவ்வளவு தரம் வெறும் மேய்ச்சலுக்கு அதுக்கு மேலே
அவ்வளோதான் சார். வெறும் மேய்ச்சலுக்கு 5 வருஷத்துலேருந்து 6 வருஷம் தான்.
என்ன காரணம்? சிலதெல்லாம் 10 வருஷம் வரையும் வச்சுக்கலாம் அப்படிங்காங்க.
பல்லு இருக்காது சார். பல்லு இருக்காது சார். பல்லு இருக்காது. மேயறதுக்கு வந்து ரொம்ப சார்.
அப்படி 5 வருஷத்துல இதாயிருமா பல்லுலாம்?
நம்ம ஏரியாவில் வந்து எப்படின்னா மேய்ச்ச தட்டுப்பாடு கொஞ்சம் வறட்சி மாவட்டம்.
ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் கொஞ்சம் வறட்சி மாவட்டம்
கிடக்கிற வரப்புகள்ல இருந்து அது கடிக்கும் போது கல்லு கில்லு பட்டா பல்லு உடஞ்சு போகும். அதனால 5 வருஷம் மேக்சிமம் 5 வருஷம் இல்லை 6 வருஷம் தான். அதுக்கப்புறம் நாங்கள் ஆடுகளை கழிச்சிருவோம் சார்.
கீரையெல்லாம்
சார் கழிக்கிறது மழைக்கு முன்னாடியே கழிச்சிருவோம் சார். மழை தண்ணி காலத்துக்கு முன்னாடியே கழிச்சிருவோம் சார்.
அதுதான் பெஸ்ட்டு. என்ன
பெஸ்ட்டு சார். மழை தண்ணி காலத்தில் வந்து அந்த கழிக்கிற ஆடுக்கு என்ன வேண்டாம், கொஞ்சம் மழையில வந்து நனைஞ்சதுனால ஆடு வந்து நடக்க முடியாமல் போயிடலாம், திடீர்னு காணம் வந்துடும். அந்த காரணத்தினால நாங்கள் அதுக்கு முன்னாடியே கழிச்சிருவோம் சார்.
ஆனால் எத்தனை மாதம் நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருப்பீங்க? எத்தனை மாதம் வெளி மாவட்டத்தில் இருப்பீங்க?
சார் நாங்கள் வந்து மேக்சிமம் வந்து இந்த அறுப்பு கருதறுப்பு விழுவும் போது இங்கிட்டு வருவோம் சார்.
ராமநாதபுரத்துக்கு வந்துருவீங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் வருவோம். அப்புறம் இல்லைன்னா மதுரை, மேலூர், திருச்சி இந்த மாவட்டத்துக்கு அப்படியே மாறிக்கிட்டே இருப்போம் சார். 3 மாதம் தான் சார். 3 மாதம் 2.5 மாதம் தான் ஒரு ஏரியா போனோம்னா ஒரு மாவட்டத்தில்.
ஒரு மாவட்டத்தில், அடுத்த மாவட்டம் அடுத்தல.
ஏன்னா அடுத்த அடுத்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருப்போம் சார். மேய்ச்ச எங்கெங்கே இருக்கோ அங்கங்கே மாறிடுவோம் சார்.
திருச்சின்னு அங்கேருந்து திருச்சிக்கு எத்தனை கிலோமீட்டர்?
350 கிலோமீட்டர் வரும் சார்.
400 கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன்.
ஆ
400 கிலோமீட்டர் இதில் வண்டியில் கொண்டு போவீங்களா நடந்து கொண்டு போவீங்களா?
சார் வண்டியில தான் சார் கொண்டு போவோம். நடந்து போகிறதா இருந்தால் இங்கேருந்து 7 நாள் பயணம் ஆகும் சார்.
ஓ, நடந்து கொண்டு போக மாட்டீங்க.
நடந்து கொண்டு போகலாம் சார். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகணும், அங்கே ஒரு 10-20 நாள் கடை போடுவோம்.
ஓ,
ஒரு ஏரியாவில் நல்லா மேய்ச்ச கிடந்தா அங்கே போய் ஒரு மாதம் போடுவோம். அங்கிட்டு இருந்து கொஞ்சம் அங்கிட்டு மேய்ச்ச கிடக்கிற இடத்துக்கு அங்கிட்டு இருந்து அங்கிட்டு பத்துவோம் சார். ரொம்ப லாங்கில் போகிறதா இருந்தால் வண்டியில் ஏற்றி போயிடுவோம் சார். விவசாய பக்கத்தில் போய் மேய்க்க முடியாது சார். மேய்ச்சா ஏன்டா ஒரு ஆடு தப்பி விழுந்தாலும் பல பேச்சுகள் வாங்க வேண்டியது இருக்குது சார். வெள்ளாமைக்குள்ள விட மாட்டோம், வெள்ளாமையை ஒட்டி தான் மேய்ப்போம். அதுக்கு சில பேர் கத்துவாங்க சார்.
இல்லை சில இடத்துல இது கெடை போடுதாங்களா?
ஆமாம் சார்,
கெடை போடுறதுனால அந்த இடத்துல உரம் கிடைக்கும், அது லாபம் தானே விவசாயிக்கு.
லாபம் தான் சார். நம்ம மேய்ச்சல்ல வந்து அதிகமான புழுக்கிகள் விழுவாது.
ஓ,
அதனால வந்து அவங்க வந்து கிடை ஓடுற போது ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க சார். இப்போ அவங்களுக்கு கிடை கிடக்குண்டா அவங்க வயலை சுற்றி மேய்க்கலாம். இதே இது வேற ஆளு கிடை கிடந்து நம்ம அங்கிட்டு போனோம்னா திட்டுவாங்க சார். இந்த மாதிரி இந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போகும்போது ஏன் எங்க ஊருக்குள்ள ஆடை பத்திட்டு வர, பத்தக்கூடாது அங்கிட்டு போடாங்குவாங்க சார். நிறையா இருக்கு சார். வேற யாரும் பத்த மாட்டாங்க சார். ஆடு மாடு வச்சிருக்கவங்க தான் அதிகமாக பத்துவாங்க சார். விவசாயி தான் அதிகமாக பத்துவாங்க. சில பேர் நாங்கள் மேய்க்கிற கம்பளம் பறிச்சுட்டு போயிடுவாங்க சார்.
அப்படியா?
கம்பை பறிச்சுட்டு போயிடுவாங்க.
அவ்வளோ பிரச்சனைகள்லாம் வருது.
பிரச்சனையெல்லாம் வரும் சார். கம்பை பறிச்சுட்டு போயிடுவாங்க. திடீர்னு கோவத்தில் அடிச்சாலும் அடிப்பாங்க சார். அடியை வாங்கிட்டு தான் இருக்கணும்.
ஆடு மேய்க்கல் அவ்வளோ கஷ்டம்.
அவ்வளோ கஷ்டம் தான் சார்.
12 மாசமும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ளே மேய்க்க முடியாதா?
ம் முடியாது சார். அந்த மழை தண்ணி காலத்தில் ஒரு 5 மாதம் வரை மேய்க்கலாம் சார். 5 மாசத்துலேருந்து 6 மாதம் வரை மேய்க்கலாம்.
இப்போ வறட்சி ஆயிரும் ராமநாதபுரம் மாவட்டம்னா.
வறட்சி தான் சார். அடுத்து வறட்சி தான் சார். அடுத்து அதிகம் இருக்காது சார்.
புல்லு கில்லு ஒன்றுமே இருக்காது மேய்ச்சலுக்கு.
இந்த இப்பயே பாருங்க சார், இன்னும் இப்போதான் கருதறுத்து 1.5 மாதம் தான் ஆகுது.
ஆ
எந்த வரப்புலையுமே புல்லு இருக்காது, எந்த இடத்துலயுமே புல்லு இருக்காது. இனி நாங்கள் இன்னும் ஒரு 10 நாளோ 15 நாளோ இனி வெளியில பத்தணும் சார். நான் வந்து உடற்கல்வி ஆசிரியராக படிச்சு முடிச்சிருக்கேன்.
ஆ
முடிச்சுட்டு இப்போ 2 வருஷமா தான் ஆட்டில் திருப்பி இன்வால்மெண்ட். முதல் எங்கள் தாத்தா வச்சிருந்தாரு, அவர் ஆட்டுக்கு லீவுக்கு போவோம். இந்த மாதம் லீவு, ஒரு மாதம் 10 நாள் லீவு விடும்போது லீவுக்கு போய் மேய்ச்சோம். அப்படியே கொஞ்சம் அதுலேயே நமக்கு கிடந்ததுனால ஆட்டோட ஆர்வம் நம்மளை விட்டு போகல. ஆடு மாடு தான் நமக்கு வந்து ஒரு இதாயிருச்சு. அதனால திருப்பி படித்த வேலைக்கும் போனோம், ஒழுங்கான சம்பளம் இல்லை. திருப்பி நாங்கள் நம்ம
எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்க உடற்கல்வி ஆசிரியருக்கு?
8,000 கொடுத்தாங்க சார். ஒரு ஸ்கூலில் 8,000 கொடுத்தாங்க.
8,000 பத்தாதா?
8,000 நான் போகிற பைக்கு செலவுக்கே 8,000 முடிஞ்சிடும் சார். நான் போயிட்டு பத்தாது சார்.
போடுற ட்ரெஸ்ஸுக்கே பத்தாதா? பேண்ட் சட்டைக்கே
நான் போயிட்டு வர்றதுக்கு எனக்கு அந்த சம்பளம் பத்தலைன்னு சொல்றதுக்கு ஒரு எப்படின்னா ஒரு மதிப்பு இருக்கும் சார். ஆனால் இங்கே வீட்டில் வந்து பாக்கெட்டில் காசு இருக்கு. வேலையை விட்டு 2 வருஷம் ஆச்சு. வேலையை விட்டு 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமா ஆடு வாங்கிட்டேன் சார். என்கிட்ட ஒரு 10 மாடு இருக்குது, பசு மாடு இருக்குது. பசு மாடு ஆடு வச்சிருக்கேன் சார்.
ஆசிரியர் வருமானத்துல உங்களுக்கு 8,000 ரூபாய் கிடைச்சது.
ஆமாம் சார்.
இதுல உங்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்குது?
சார் நான் ஒரு பால் மாடு பால் பண்ண தான் வச்சிருக்கேன். மாதம் ஒரு 35 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரை சேமிப்புல கொஞ்சம் கொண்டு வரேன் சார். செலவு போக 35 ஆடோட சேர்த்தோம்னா மாசம்டா கணக்கு பண்ண முடியாது சார்.
ஆடு வளர்ப்பு வச்சிருக்கேன். அந்த ஆடோட சேர்த்து இல்ல ஒரு வருஷத்துக்குனாலும்
ஒரு வருஷத்துக்கு அந்த ஆட்டில் நான் இப்போ 50 ஆடு இருக்குன்னா 50 ஆட்டில் நான் ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு 60 குட்டி 70 குட்டி விற்றாலும் 70 குட்டி கணக்கு பண்ணும்போது 35 3.5 லட்ச ரூபா வரும் சார்.
3.5 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா.
3.5 லட்ச ரூபா வரும் சார் வருஷத்துக்கு.
ஓகே.
மேய்க்கிற ஆளுக்கு சம்பளம் தனியாக
ஏன், என்ன காரணம்? ஆசிரியரா இருக்கிறதுனால நீங்க மேய்க்க போக மாட்டீங்களா?
இல்லை சார். நான் மாடை தனியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால ஆட்டை வந்து வேற ஆளை ஆள் போட்டு மேய்க்கிறேன் சார்.
ஆள் போட்டு மேய்க்கிறீங்க. அவருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கீங்க
அவருக்கு வருஷத்துக்கு 80,000 ரூபா.
வருஷத்துக்கு?
80,000 80,000
80,000. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் 8,000 ரூபாய். ஆனா நீங்க இப்ப 8,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கிற லெவலுக்கு வந்துட்டீங்க.
8,000 ரூபா. ஆமாம் சார். 8,000 ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் 8,000 ரூபா சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
உங்களே மாதிரி ஆசிரியர்கள் நிறைய பேர், பிஎட் ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், ஓவிய ஆசிரியர் நிறைய பேர் சம்பளம் குறைவுல வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாம் ஆடு மாடு வளர்க்கலாமா?
வளர்க்கலாம் சார்.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புதீங்க?
சார் வளர்க்கலாம், வளர்க்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. வளர்க்கலாம். ஆண்டா முறையை அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வளர்த்தா நல்லது சார். சில பேர் தெரியாம வளர்ப்பாங்க. ஆர்வத்துல வந்து இப்போ 4 குட்டி வளர்க்குற இடத்துல 10 குட்டி வளர்ப்பாங்க. அந்த 4 குட்டியும் மனுவாக வளர்ச்சி அடையாது, 10 குட்டியும் வளர்ச்சி அடையாது. அப்ப 4 குட்டி வளர்க்குற இடத்துல 4 குட்டி தான் வளர்க்க முடியும். அந்த ஒரு சின்னோண்டு இடத்துக்குள்ள அவங்க வீட்டுல வளர்க்கணும்னு நினைப்பாங்க. அப்ப 4 குட்டி வளர்க்குற இடத்துல 4 குட்டி தான் வளர்க்க முடியும். அந்த இடத்துல 10 குட்டி வளர்த்தா அதிகமான வளர்ச்சிகள் இருக்காது சார். அப்ப அந்த இடத்துக்கு தக்கன நம்ம பொருள் இடம் அதுக்கு தக்கன நம்ம வந்து பொருள்களை வாங்கி வளர்க்கலாம் சார்.
எவ்வளவு இட வசதி இருக்கோ அதுக்கு தக்கன வளர்த்துக்கணும். வளர்த்துக்கலாம். வளர்த்தா கண்டிப்பா ஒரு 20,000 ரூபா 30,000 சம்பளம் எடுக்கலாமா?
கண்டிப்பா எடுக்கலாம் சார். ரொம்பலாம் இல்லை, 3 மாசத்துல எடுத்துடலாம் சார். 3 மாசத்துல குட்டி இப்போ 5 குட்டி வாங்கி வளர்க்குறாங்கடா, ஒரு குட்டி அந்த டயத்துல வந்து 10, இப்போ வந்து ஒரு குட்டி 5,000க்கு வாங்குறாங்கடா, 3 மாசத்துல ஒரு குட்டி 10,000க்கு விற்கும் சார். 10ல இருந்து 12 ரூபாய்க்குள்ள விற்கிது அந்த டயத்துல. அப்ப அந்த 3 மாசத்துல அவங்களுக்கு பாருங்க, ஒரு குட்டிக்கு 7,000 ரூபாய் கிடைக்கும். ஒரு குட்டிக்கு 7,000 ரூபாய். அப்ப 5 குட்டிக்கு 5,000 35 35,000 வெறும் 3 மாசத்துல சார். அப்ப மாசத்துக்கு 11,000த்துல இருந்து 11,000 அவங்களுக்கு சம்பளம் விழுகுது சார்.
மாசம்
மாசம் 11,000 5 குட்டியில சார்.
எத்தனை குட்டியில? 5 குட்டியில எடுத்துடலாம்.
5 குட்டி வளர்த்தா இப்ப 25,000க்கு வாங்குறாங்கடா, அவங்க 5 குட்டி விற்கும் போது ஒரு 55,000லேருந்து 60,000க்குள்ள வித்துருவாங்க சார்.
அப்ப என்ன ரகங்கள் வாங்கணும்? இதை மயிலம்பாடி தான் வாங்கணுமா?
மயிலம்பாடி நல்லா இருக்கும் சார், பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்டா இருக்கும்.
3 மாசத்துல வளர்க்குறதுக்கு மயிலம்பாடி ஆடு பெஸ்ட்டாக இருக்கும். வளர்த்தா
50 குட்டி கிடா குட்டி ஒரு 3 மாசம் குட்டி எடுத்து ஒரு ஆசிரியர் வளர்க்குறாங்க.
வளர்க்கலாம் சார், மிஞ்சிடலாம் சார், கூடுதலாக எடுக்கலாம் சார்.
கவர்மெண்ட் சம்பளத்தை மிஞ்சிருவாங்களா? அதோட கூடுதல் எடுப்பாங்களா?
இப்போ வந்து நானும் ஒரு வாத்தியார் தான், என்னைய மாதிரி ஒரு வாத்தியார் வளர்க்குறாரு, 100 குட்டி வளர்க்குறாரு சார். எல்லாமே கிடா குட்டியை தான் சார், மயிலம்பாடி குட்டியை தான் அதிகமாக வளர்க்குறாரு. ஒன்னோ ரெண்டோ தான் அவர்கிட்ட நாட்டாட்டு குட்டி கிடக்கு, அது ஒரு வருஷமா வளர்க்குறாரு, இந்த வருஷமும் திருப்பி வளருது. இதே இது மயிலம்பாடி குட்டி அதை காட்டிலும் இப்போ 6 மாசம் தான், மிஞ்சி போனால் 3 மாசம் ஆயிருக்கும் அவர் வாங்கி. இந்த 3 மாசத்துலயே அந்த ஒரு வருஷத்து குட்டியை மிஞ்சிருச்சு சார். ஆனா இப்போ அவர் வாங்குற சம்பளத்தை காட்டிலும் டவுல் மடங்கு இந்த குட்டியில எடுப்பார் சார், கூடுதலா எடுப்பார் சார், கூடுதலா எடுக்கலாம்.
கவர்மெண்ட் சம்பளத்தோட கூடுதலா? உண்மையாவா?
உண்மையிலேயே கூடுதலா எடுக்கலாம். கவர்மெண்ட் சம்பளத்தை காட்டிலும் நம்ம குட்டி வளர்ப்புல அதிகமா எடுக்கலாம் சார். 3 மாசம் தான் வளர்க்குறோம். 3 மாசத்துல 50 குட்டி வளர்த்தோம்டா குறைஞ்சது ஒரு 2.5 லட்ச ரூபா கிடைக்கும். இப்போ 2.5 லட்ச ரூபாய்க்கு குட்டி வாங்குறோம்னா 5 லட்ச ரூபாய்க்கு வித்துருவாங்க 3 மாசத்துல. நம்ம இப்போ குட்டி வாங்கிட்டு போறோம்டா இல்லைன்னா ஒரு 20 நாள் 25 நாள்ல ரோமத்தை ஒட்ட வெட்டிடணும் சார். போன உடனே ரோமத்தை வெட்டிட்டு ஒரு பூச்சி மாத்திரை, அல்போட்டோன்ஸ் பூச்சி மாத்திரையை போட்டு விட்டு குட்டிக்கு தீவனம் வைக்க ஆரம்பிச்சோம்னா குட்டி கிளீனா 3 மாசத்துல மனுவாயிரும் சார்.
அல்பண்டசோல்.
3 மாசத்துல அந்த குட்டி வேகமா வளர்ச்சி அடையும். புதுசா வாங்கிட்டு போறீங்க பாருங்க
எத்தனை மாசம் குட்டியை முதல்ல செலக்ட் பண்ணணும்?
சார், 3 மாசம் குட்டி செலக்ட் பண்ணிடணும் சார்.
கண்டிப்பா
3 மாசத்துக்கு கீழே செலக்ட் பண்ணக்கூடாது. உயிரிட 12க்கு மேல இருக்கணும். அப்படி இருந்து நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா இல்லை ஒரு 3 மாசத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்கும்
கிடைக்கும். சரி, நான் கொண்டு போய் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, எனக்கு தெரியாது.
சார். போய் கிளீனா ஒரு 10 நாள் நம்ம கை பழக்கத்துக்கு வரணும். இப்போ 10 குட்டி வளர்க்குறா இருந்தா கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் இந்த எப்படி கடலை மிட்டாய் இதெல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்தோன்னே நம்ம அத்திக்கிறோம், நம்மளோட பழகி பின்னாடி வர ஆரம்பிச்சிடும்.
பழகிடும். கடல மிட்டாயெல்லாம் கொடுப்பாங்களா?
கடலை மிட்டாயெல்லாம் கொடுப்பாங்க சார். நம்மள வேகமா பழகிறதுக்காக கடலை மிட்டாய் கொடுப்பாங்க சில பேர். அதே மாதிரி கெட்டி போட்டு நம்ம ஒரு ஆள் கைப்பட தீவனம் வச்சு வந்தோம்னா எல்லா குட்டியும் அப்ப இவர் தான் இற வைக்கிறாரு அப்படின்ட்டு அது பாத்துக்கிறோம் சார். அப்போ மறுநாள்ல இருந்து நம்மளை கண்டா மட்டுமே அந்த குட்டி நம்ம பின்னாடி வந்துடும். அதே மாதிரி நம்ம டயத்துக்கு 3 டைம் மாத்தி மாத்தி வைக்கணும் சார். காலையில வரத்தீவனம் வச்சோம்டா மதியம் வரத்தி துவரந்தூசி, இந்த உளுந்தந்தூசி, உளுந்தம் பொட்டு, இதெல்லாம் வரத்தீவனம் சார்.
வரத்தீவனம் என்னன்னு சொல்லுங்க, ஒண்ணுமே தெரியாது பேசிக்கா. அது எல்லாம் வரத்தீவனம், அடர் தீவனம்,
ஆமா. அது போக இந்த சோள நாத்து
அது ரெண்டாவது தீவனம்.
அது ஃபுல்லாமே அந்த வரத்தீவனத்துல சேர்ந்துடும் சார். அது போக வந்து
சோழ நாத்துனா உங்களுக்கு இந்த காஞ்சதை வச்சு மிஷின் அடிச்சு கொடு, பச்சை தீவனம் கொடுக்க கூடாது.
காஞ்சது தான் சார், காஞ்சது தான். பச்சை தீவனம் வந்து ஒரு தரம் கொடுக்கணும், அது பசுந்தீவனத்துல வந்துடும் சார். காஞ்ச தீவனத்துல சோள நாத்து வந்துடும், வரநாத்து வந்துடும். பச்சை தீவனத்துல வந்து சோள நாத்து, நம்ம அகத்தி, கோவப்புளி செடி, வேலி மசாலு, இப்படி பல தீவனம் இருக்கு சார்.
வேலி மசாலு அப்படி கொடுக்கலாம். சரி, காலையில நம்ம தோரம் தூசி இதெல்லாம் கொடுத்துட்டோம். மத்தியானம் என்ன கொடுக்கலாம்?
மதியம் பசுந்தீவனம் கம்பல்சரி கொடுத்துருங்க சார்.
ஒரு நேரம் பசுந்தீவனம்,
ஒரு தீவனம் மதிய டைம் கம்பல்சரி பசுந்தீவனம் கொடுத்துரும்.
பசுந்தீவனம், அகத்தி, வேலி மசால்.
அகத்தி, வேலி மசாலா.
அடுத்தால சாயங்காலம் என்ன கொடுக்கணும்? 4 மணிக்கு
சாயந்தரம் திருப்பி வர தீவனம் ஏதாவது கொடுத்துடலாம் சார்.
ஓ தோரம் தூசி ஏதாவது கொடுக்கலாம்.
மக்காச்சோளம் இருந்தா கம்பல்சரி மக்காச்சோளம், அரிசி இதெல்லாம் உடைச்சு உடைச்சு பருத்தி கொட்டையோட கலந்து ஒரு தடவை வச்சிடலாம், சாயந்தரம் வச்சிடலாம் சார்.
அரிசி, பருத்தி கொட்டை. சாயங்காலம் வைக்கலாம். ராத்திரி என்ன கொடுக்கணும்?
ராத்திரி வந்து இது வச்சுட்டா தண்ணி வைக்கக்கூடாது. மக்காச்சோளம் அரிசி கிரிசி வச்சுட்டா தண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா அது தண்ணியில ஊறி வவுறு பொறுமல் கொடுத்துரும். தண்ணி வைக்கிற ஐட்டங்களை காலையில கொடுத்துடணும், நைட்டு உள்ள அடைக்க போற டயத்துல இதை கொடுத்துடணும் சார். மொத்தத்துல 3 நேரம் தீவனம் போதும்.
அப்படியா?
காலையில ஒரு 8 மணில இருந்து 10 மணிக்குள்ள தோரந்தூசி இந்த தூசி ஐட்டங்கள்ல வச்சு விட்டுட்டு அந்த நம்ம சோள நாத்து வர நாத்து இருக்குவாங்க, அதை லாஸ்டா கெட்டி விட்டுறலாம்.
தோரம் தூசி எல்லாம் வச்சு. ஓகே, அது இருந்தால் லாஸ்ட்டில் போட்டு விட்டுறலாம்.
கெட்டி விட்டீங்கன்னா அது கடிச்சிடும்.
ஓ,
கடிச்சது போக ஒரு 2 மணிக்கு மேல 11 மணி அது 12 மணி டு 2 மணிக்குள்ள இந்த பசுந்தீவனங்கள் ஒரு நேரம் போய் ஒரு மணி நேரம் தான் சார்.
ஒரு நேரம் கொடுக்கலாம். ம்,
வளர்ப்பை பொறுத்தளவு காலையில 1 மணி நேரம், சாயந்தரம் மதியம் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம், 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணா போதும் சார்.
பண்ணை வளர்ப்புக்கு
அதோட அதே மாதிரி சாயந்தரத்துக்கு 5 to 7 மணிக்குள்ள அந்த மக்காச்சோளம் அரிசி இதுகளை வந்து உடச்ச வச்சதை வச்சிடணும் சார்.
நல்லா இருக்குமா? ரிசல்ட் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும் சார், ரிசல்ட் நல்லா இருக்கும்.
வளர்ச்சி நல்லா வளர்ச்சி.
மக்காச்சோளத்துக்கு குட்டிகள் வந்து வேகமா மனுவாகும், ரிசல்ட் நல்லா இருக்கும் சார்.
சரி, அது 100 நாள் வளர்ப்புல நம்ம தடுப்பூசிலாம் என்ன போட வேண்டியது இருக்கும்?
தடுப்பூசி வந்து கம்பல்சரி வந்து சார் பிபிஆர் ஊசி 1, ஒரே ஒரு ஊசி தான் சார்.
பிபிஆர் 1
ஏன்னா நம்ம 3 மாதம் தான் வளர்க்க போகிறோம், அதிகமாக வளர்க்கல. அப்போ 3 மாசத்துல நம்ம குட்டியை வாங்கிட்டு போய் இல்லைன்னா 20 நாளில் பிபிஆர் ஊசி போட்டுடணும். போட்டோம்னா கொஞ்சம் குட்டி கிறங்கு, அடுத்த 4-5 நாளில் குட்டி திருப்பி தெளிஞ்சிடும் சார். சார் நம்ம டோட்டல் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா எந்த ஏரியாவில் வேண்டாலும் இந்த பட்டண குட்டி வளர்க்கலாம் சார். இங்கேருந்து வாங்கி சென்னைக்கு வர அனுப்புகிறாங்க சார் குட்டி.
நம்ம வாங்கும் பட்சத்தில் 15 கிலோன்னு வச்சுக்கோங்களேன்.
15 கிலோண்டா 3 மாசத்துல 30 கிலோ வர வந்துடும் சார். உயிரிடை ஒரு மாதத்துக்கு 5 கிலோ இன்க்ரீஸ் ஆகும்.
ஒரு மாசத்துக்கு 5 கிலோ, அதான் கணக்கு.
இதான் கணக்கு சார்.
வந்துடும், பட்டணக்குட்டி வரும்.
வந்துடும் சார், பட்டண குட்டி வரும் சார், உறுதியாக சொல்கிறோம் வரும்.